Kadhambam வாசகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு புதிய ஸ்மார்ட் கார்டு வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணுறதுங்கிறது பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே நம்ம வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறோம். அதில் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கிறதுனால இப்போ வந்து ஒரு வீடியோவே போடுறோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா வந்து இந்த புதிய ஸ்மார்ட் கார்டு வந்து யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னா, ஏற்கனவே வந்து பாஸ்போர்ட்டு ரேஷன் கார்டு இல்லாதவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து புதிதாக கல்யாணம் ஆகி அவங்க தனி குடித்தனம் போயிருப்பாங்க. அவங்களும் வந்து இந்த புதிய ஸ்மார்ட் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து அவங்க வந்து அவங்களோட பேரில் வந்து பழைய ரேஷன் கார்டுலேருந்து அவங்க வந்து நீக்கணும். நீக்கினதுக்கு அப்புறம் தான் வந்து அப்ளை பண்ணணும். நீக்காமல் வந்து இங்கே வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணக்கூடாது. இப்போ நம்ம இதை அப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இந்த ஆதார் கார்டு வந்து தேவைப்படுது. ஆதார் கார்டு வந்து இந்த ஃபேமிலி ஹெட்டுக்கும் அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆதார் கார்டு தேவை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஃபார் ஃபேமிலி ஹெட், அந்த குடும்ப தலைவரோட ஃபோட்டோ வந்து தேவைப்படுது. அதேமாதிரி அந்த குடும்ப தலைவரோட Election Card Number உம் நமக்கு வந்து தேவைப்படுது. இது மூணு இருந்தாலே போதும், நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து tnpds.gov.in இந்த வலைத்தளத்துக்குள்ளே போங்க. இந்த வெப்சைட் உள்ளே போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இங்கே வந்து தமிழில் இருக்குது, நான் வந்து இங்கிலீஷில் சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே கீழே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த யூஸ்ஃபுல் லிங்க்ஸ்ன்னு பாருங்கள், இந்த தலைப்பு யூஸ்ஃபுல் லிங்க்ஸு. இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டு அப்ளிகேஷன், இந்த இது ஸ்மார்ட் கார்டு அப்ளிகேஷன், இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து ஒரு அப்ளிகேஷன் உள்ளே போகும். அங்கே வந்து நம்மளோட டீட்டெயிலை வந்து நம்ம வந்து அங்கே கொடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா family name of the family head இங்கே வந்து மிஸ்டர் மிஸ்ஸஸ்ன்னு இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து அந்த குடும்ப தலைவரோட இதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், மிஸ்டர் மிஸ்ஸஸ்ன்னு. இப்போ வந்து மிஸ்டர் இருக்குது. இங்கே வந்து இப்போ குடும்ப தலைவரோட பேர் கொடுக்கணும். எடுத்துக்காட்டாக வந்து இப்போ என் பேர் கொடுக்குறேன்.
இப்போ அந்த ஃபேமிலி ஹெட்டோட ஃபாதர் நேம் இல்லை ஹஸ்பண்ட் நேம் கொடுக்கணும். இப்போ அட்ரஸ் இங்கே இருக்குது. இங்கே வந்து நீங்கள் வந்து உங்களோட தெரு பேர் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற உங்கள் அட்ரஸ்ஸு ஃபுல்லாக நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்தீங்கன்னா வந்து அதே இது தமிழில் கொடுக்கணும். உங்கள் கம்ப்யூட்டரில் வந்து தமிழில் இருந்துச்சுன்னா நீங்கள் தமிழில் மாற்றி அடிச்சுக்கலாம். அப்படி தமிழ் இல்லாத பட்சத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு ஐக்கான் இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து தமிழ் ஆன்லைன் டைப்பிங்கே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுத்துக்காட்டாக வந்து இப்போ கணேஷ் நான் தமிழில் அடிக்கிறேன். இப்போ க நான் வரிசைக்கு போனோம்னா நே நே ஷா வரிசைக்கு போய் இது ஈஸி தான். நீங்கள் வந்து அதில் வந்து அந்த நேமை டைப் பண்ணிவிட்டு இதை கம்ப்ளீட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஃபேமிலி ஹெட் ஃபோட்டோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் அப்படின்னு இருக்குங்களா, இதில் கிளிக் பண்ணி உங்களோட ஃபோட்டோ வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ செலக்ட் பண்ணி அப்லோட் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நீங்கள் மொபைல் மூலிமா இதை இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறீங்கன்னா இந்த கேப்சர் கொடுத்து உங்கள் மொபைல்லேருந்தே கூட கேப்சர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை மொபைலில் நீங்கள் ஃபோட்டோ வச்சுருக்கீங்கன்னா மொபைல்லேருந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இதை அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா வந்து டிஸ்ட்ரிக் இருக்கும். இதில் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து கடலூர் டிஸ்ட்ரிக், தாலுக் பண்ருட்டி தாலுக், வில்லேஜும் பண்ருட்டி தான், பின்கோடு. ஓகே, இங்கே வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் மொபைல் நம்பர் நீங்கள் கொடுக்கணும். இந்த மொபைல் நம்பர் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற கரெக்டான மொபைல் நம்பர் கொடுங்க. ஏன்னா உங்களோட எஸ்எம்எஸ் எல்லாமே வந்து இந்த நம்பருக்கு தான் போகும். ஒன் டைம் பாஸ்வேர்டு, உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் எல்லாமே வந்து இந்த நம்பருக்கு தான் போகுங்கிறதுனால வந்து நீங்கள் வந்து உங்களோட யூஸ் பண்ணுற கரெக்டான நம்பர் கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே லேண்ட்லைன் நம்பர், நீங்கள் லேண்ட்லைன் வச்சுருந்தீங்கன்னா லேண்ட்லைன் நம்பர் கொடுங்க. அப்புறம் இமெயில் அட்ரஸ்ஸு கண்டிப்பாக கொடுங்க, ரொம்ப நல்லது. இமெயில் அட்ரஸ் இங்கே கொடுத்ததுக்கப்புறம் இங்கே ஆட் மெம்பர்னு இருக்கு பாருங்கள். இந்த இடத்துல கிளிக் பண்ணி உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்து நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபேமிலி ஹெட் தான் ஆட் ஆகும். இங்கே பேர் இருக்குது. இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து பிறந்த தேதி, டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கலாம். மேல் ஃபீமேல் செலக்ட் பண்ணிக்கலாம். நேஷ்னாலிட்டி இந்தியன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ப்ரொஃபஷன் நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட மந்த்லி இன்கம் எவ்வளோ மாதம் இன்கம், 10,000 12,000 15,000 அந்த இன்கம்மை கொடுத்துங்க. கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து எலெக்ஷன் ஐடி கார்டுக்கு நம்பர் கேட்குது பாருங்க. இந்த இடத்துல வந்து உங்கள் எலெக்ஷன் ஐடி கார்டு நம்பர் கொடுங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ஆதார் நம்பர் கொடுங்க. உங்களோட ஆதார் நம்பர் கொடுத்துட்டு இங்கே வந்து சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ்னு கேட்குது. இதில் வந்து நீங்கள் என்ன டாக்குமெண்ட் சப்போர்ட்டிங்க அப்லோட் பண்ணுறீங்களோ அதை செலக்ட் பண்ணிங்க. ஆதார் கார்டு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஆதார் கார்டை செலக்ட் பண்ணிவிட்டு சூஸ் ஃபைல் கிளிக் பண்ணி அந்த ஆதார் கார்டை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி அப்லோடும் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் சேவ் மெம்பர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ அந்த மெம்பர் வந்து அதில் வந்து சேவ் ஆகிடும். இதுமாரியே வந்து உங்களோட குடும்ப உறுப்பினர்களை ஒருத்தவங்க, அடுத்து கணவனுக்கு அப்புறம் மனைவி, அதுக்கப்புறம் மகன் மகள் யாராவது இருந்தாங்கன்னா ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணதுக்கப்புறம் எல்லார் பேரையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து இங்கே card select any one of the below option. இப்போ வந்து நீங்கள் வந்து என்ன கார்டு உங்களுக்கு வேணும், சர்க்கரை கார்டு வேணுமா இல்லை அரிசி கார்டு வேணுமாங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். இதில் வந்து மேக்ஸிமம் எல்லாருமே இப்போ சர்க்கரை கார்டு தான் வச்சுருக்காங்க. அதனால் சர்க்கரை கார்டு செலக்ட் பண்ணிங்க. இப்போ ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சி, நீங்கள் உங்களோட இந்த இடத்துல தான் இருக்கீங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் கொடுக்கணும். அந்த ப்ரூஃப் வந்து ஆதார் கார்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆதார் கார்டை கொடுத்துட்டு உங்களோட ஆதார் கார்டை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி அப்லோடுன்னு கொடுங்க. அது வந்து அப்லோட் ஆகிடும். இப்போ அதுக்கு அடுத்தது வந்து நீங்கள் வச்சுருக்க கேஸ் கனெக்ஷன், அதை பற்றி இங்கே டீட்டெயில் கொடுக்கணும். இதை செலக்ட் பண்ணாலே இன்னொரு ஃபார்ம் வரும். இதில் வந்து யார் பேரில், இப்போ சில நிறைய பேர் வீட்டில் ஒய்ஃபோட பேரில் தான் கேஸ் கனெக்ஷன் இருக்கும். அதனால் அப்படி இருந்துச்சுன்னா அவங்கள செலக்ட் பண்ணி அந்த கனெக்ஷனை செலக்ட் பண்ணி இங்கே அவங்களோட டீட்டெயில் கொடுங்க. நீங்கள் என்ன எல்பிஜி கேஸ் வச்சுருக்கீங்களோ எல்லா டீட்டெயிலையும் கொடுத்து இந்த இதை செலக்ட் பண்ணுங்கள். டிக்ளரேஷனை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே சப்மிட் அப்படி கொடுத்தீங்கன்னா வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆகிடும். சப்மிட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. அந்த நம்பர் நோட் பண்ணிக்கங்க. அந்த நம்பர் உங்களுக்கு மெசேஜாக கூட வரும். இருந்தாலும் வந்து உங்களுக்கு இங்கே நம்பர் ஷோ பண்ணும்போது அந்த நம்பர் நோட் பண்ணிங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து செக் பண்ணுறதுக்கு அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நம்பரை நோட் பண்ணிக்கின்னு வெயிட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட அப்ளிகேஷன் வந்து அப்டேட் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. ஏற்கனவே கார்டு வச்சுருந்து என்ரோல் ஆகாதவங்களுக்கு இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி ஓல்டு கார்டு, அதாவது ஏற்கனவே எனக்கு ரேஷன் கார்டு இருக்குது, ஆனால் இன்னும் ஸ்மார்ட் கார்டுக்கு வந்து நான் அப்ளை பண்ணல அப்படிங்கிறவங்க இந்த இடத்துல வந்து நம்ம வந்து என்ரோல் பண்ணிக்கலாம்.
நம்மளோட ரேஷன் கார்டு நம்பர்லாம் கொடுத்துட்டு அந்த டீட்டெயிலாம் கொடுத்து ரேஷன் கார்டோட ப்ரூஃபை அட்டாச் பண்ணிவிட்டு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அதில் எப்படி கம்ப்ளீட் பண்ணணுமோ அதேமாதிரி இதுலேயும் கம்ப்ளீட் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா இதுக்கும் ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் நம்ம எங்கே வந்து யூஸ் பண்ணோன்னா இந்த government.inலே போயிட்டு அடுத்து ஒரு 2 நாள் கழிச்சு இல்லை ஒரு 4 நாள் கழிச்சோ வந்து உங்களோட ஸ்டேட்டஸை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அந்த பதிவு என்ன நமக்கு கிடைச்ச நம்பர் இருக்கு இல்லைங்களா, அந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு இந்த tnpds.government.in website உள்ளே போனீங்கன்னா இப்போ இங்கே வந்து புதிய அட்டைக்கான விண்ணப்பத்தின் நிலை, நம்மளோட அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ், அந்த புதிய ஸ்மார்ட் கார்டோட ஸ்டேட்டஸ் என்னங்கிறது நம்ம இங்கே வந்து தெரிஞ்சுக்கலாம். இங்கே நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து அந்த ஸ்டேட்டஸ் பேஜுக்கு போகும். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டேட்டஸ் பேஜுக்கு வரும். இங்கே வந்து அந்த குறிப்பு எண்ணை உங்களுக்கு கிடைச்ச அந்த குறிப்பு எண்ணை வந்து இங்கே நீங்கள் கொடுக்கணும். அந்த குறிப்பு எண்ணை கொடுத்து பதிவு செய்யணும்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் தெரியும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த உதவி மையம் இருக்கு இல்லைங்களா, இந்த உதவி மையத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து உங்களோட பிரச்சனைகளை சொல்லலாம். அவங்க வந்து உங்கள் கார்டில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்வு கொடுப்பாங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Subscribe பண்ணுங்கள், நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து எங்களோட புதிய சேனல். உங்களோட சப்போர்ட் ரொம்ப அவசியம்.